வேடசந்தூர் அருகே பாஞ்சாலை குடியிருப்பில் தொழிலாளி தூக்கிட்டு தற்கொலை. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே வேலாயுதசாமி ஸ்பின்னிங் மில் பல ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இந்த பாஞ்சாலையில் பிட்டராக தங்கராஜ் என்பவர் வேலை செய்து வந்துள்ளார். சின்னாலப்பட்டியை பூர்வீகமாக கொண்ட இவர் பாஞ்சாலியின் குடியிருப்பில் குடும்பத்துடன் வசித்து வந்ததாக தெரிகிறது. இவரது மனைவி 4 தினங்களுக்கு முன்பு சொந்த ஊருக்கு கும்பாபிஷேக விழாவிற்கு சென்றுள்ளார். இவருக்கு இவரது மனைவிக்கும் தனது பிள்ளைகளுக்கும் வரன் தேடும் விஷயத்தில் குடும்ப தகராறு அவ்வப்போது நடைபெற்று வந்ததாக கூறுகின்றனர். இதனால் மனமுடைந்த தங்கராஜ் தனது மனைவி ஊருக்கு சென்றவுடன் கடந்த 13ஆம் தேதி தனது குடியிருப்பில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாகவும், ஆனால் அவருடைய குடியிருப்பு வெளிப்புறம் பூட்டி இருந்ததாகவும் கூறுகின்றனர். நேற்று இரவு தகவல் அறிந்து உடனடியாக வேடசந்தூர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. விரைந்து சென்ற காவல்துறையினர் பிரேதத்தை கைப்பற்றி வேடசந்தூர் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். வேடசந்தூர் அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்ய போதிய வசதி இல்லாததால் மருத்துவர்கள் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் குறித்து வேடசந்தூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.